ஸ்ரீகாந்திடம் போலீஸ் விசாரிச்சாங்க, அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு?
இனிஷியலான வாக்குமூலம் தான் பதிவாகி இருக்கிறது.
சார், நான் பேப்பரில் வந்த வரைக்கும் இருக்க வாக்குமூலத்தை நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்கள், என்ன வந்தது சொல்லுங்கள்.
என்னன்னா வந்து நான் ஒரு படம் நடித்தேன், அந்த படத்துக்கு சம்பளம் கேட்டால் சம்பளத்தை கொடுக்காம நான் 4 பொட்டலம். சாரி, ஒரு மனுஷன் ஜெயிலில் இருக்காரு, நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது
உங்களுக்கு இப்போ லியோ இருக்கிறான், வேலைக்கு பதிலாக அவனுக்கு பொட்டலம் கொடுத்து வாங்கி போனேன், அது தப்புமா?
சார். இல்லை சார், ஏன் எனக்கு சிரிப்பு வருதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு வேலை நான் பார்க்குறேன், சம்பளம் கொடுக்குறது தானே உலக வழக்கம். அதை விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலையில் ஈடுபட்டால் அது தப்பு இல்லை. ஸோ அதை மாதிரி
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் ஒத்துக்கிட்டார்.
அதுவும் சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 3வது தடவையே நானே அவங்க கிட்ட கேட்குற நிலைமைக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம நேற்று பேசி இருந்தோம். ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டாலே அடிக்டிவ் ஆகிடும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
Highly addictive drug அது.
பேசிக்காக அவர் யூசேஜ் பண்ணியிருக்கேன், நான் விற்கலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அவர் யூசருன்ட்டு தான் போலீஸும் அவரை சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அவரை செல்லருன்ட்டு போலீஸ் சார்ஜ் பண்ணல, யூசர் தான் சார்ஜ் பண்ணியிருக்காங்க.
யூசர் ஒருத்தவங்க யூஸ் பண்ணாவே அவங்கள அரெஸ்ட் பண்ணலாமா?
எஸ், சட்டத்தில் ப்ரொவிஷன் இருக்குது. நார்மலாக யூசரை பண்ணுறது இல்லை, ஏன்னா அவங்கள விட்னஸாக சேர்த்துருவாங்க.
பட் ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணாங்க?
ஆ, வீட்டிலேருந்து எடுத்திருக்காங்க.
ஸ்ரீகாந்தை அரெஸ்ட் பண்ணாங்க, அது யூசேஜுக்கு தானே எடுத்தாங்க.
1 கிராம் மாட்டிருச்சு. அவர் வீட்டுக்கு போய் கையில் பொசிஷன் இருந்துச்சுல, அவள் தான் வீட்டுக்கு போய் சோதனை செய்யும்போது அந்த படுக்கை இதில் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு அந்த கவரை சொறி வச்சுருக்காரு.
அதோட கம்மியாக இருக்கலாம்.
ஸோ அந்த 7 காலி கவர் சீஸ் பண்ணும்போது அதில் ஒரு கவரில் 1 கிராம் இருந்திருக்கிறது. பொசிஷன் வந்துடுது, பிளட் டெஸ்ட் கன்ஃபர்மேஷன். ஸோ கடைசியாக அவர் அளித்த வாக்குமூலத்தில், நான் கடந்த சனிக்கிழமை தான் 250 கிராம் வாங்கினேன் என்று சொல்லியிருக்கிறார். 1/4 கிலோ. அதோட வேல்யூ 40 முதல் 60 லட்சம் வரை இருக்கும் என்று கூறுகிறார்கள்.
கால் கிலோ பா
1.5 முதல் 2 கோடிப்பா கிலோ. இப்போது நீங்கள் இந்த பேட்டர்னை பார்க்கணும். ஸ்ரீகாந்த் அந்த கன்ஃபெஷனில் சொல்லியிருக்கிறது, சனிக்கிழமை நைட்டு பார்ட்டிக்காக 1/4 கிலோ வாங்க. ஒரு நைட்டு பார்ட்டிக்காக 1/4 கிலோ வாங்குறாரு. 1/4 கிலோவை பிரசாத்தால் எளிதாக கொடுக்க முடிகிறது என்றால் பிரசாத்தோட நெட்வொர்க்கை இமேஜின் பண்ணி இல்லையோ. நாம் இதற்கு முன்பே வந்து ட்ரக் இஷ்யூவை தொடர்ந்து நம்ம சேனலில் ஜாஃபர் சாதிக் இஷ்யூலேருந்தே தொட்டுக்கிட்டு இருக்கோம். மும்பை, கோவா போன்ற நகரங்களில் இருப்பது போல மிக சகஜமாக சிந்தட்டிக் ட்ரக்ஸு புழக்கத்தில் தமிழகத்துக்கு வந்துவிட்டது. நமக்கு தெரியல, அந்த ஏரியா பக்கத்து போகாதனால தெரியல. எப்போ இந்த புழக்கம் அதிகரிக்கிறது என்றால், எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்னால் பெரிய பார் என்று சொன்னீர்கள் என்றால் இந்த தாஜ் ஹோட்டலு, நட்சத்திர ஹோட்டலில் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 5-6 ஹோட்டல் தான் இருக்கும் சென்னையில். ட்ரைடண்ட்டு, ப்ரீஸு,
இல்லை மறுபடியும்
லீ மெரிடியன், இது மாதிரி ஒரு 5-6 ஹோட்டல் தான் பெரிய அளவு சொல்லிக்கொள்வது போல் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த பார்கள் தான் சொல்லிக்கொள் ஒரு பெரிய அளவு பார்கள்.
இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பஞ்சாயத்து தொடங்கிய லார்ட் ஆஃப் the drinks போல் சென்னையில் ஏகப்பட்ட பணக்கார பார்கள் இருக்குது. ஷேக்மத் ஒரு பார், நம்ம ஏற்கனவே அப்போவே பேசணும், ஞாபகம் இருக்கும். ஷேக்மத்தில் மேலே ஒரு தனியார் ரூம் இருக்கும், அந்த ரூமில் ட்ரக் கன்சம்ஷன் நடக்குது அப்படின்ட்டு நம்ம அப்போவே பேசணும். இது மாதிரி இந்த Lord of the Rings, radio room போல் இந்த செல்வ சீமான்கள் செல்லக்கூடிய பார், கிளப்ஸு தனி, கிளப்ஸு காலங்காலமாக இருக்கக்கூடிய race club, boat club, cricket club இதெல்லாம் தனி. அங்கே போய் they'll use to have drinks. இது போல் போதை மருந்து புழக்கம் கூடிய சென்னையோட இந்த நைட் லைஃப் இன்க்ரீஸ் ஆக ஆக இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸோட புழக்கம் அதிகமாகிடும். ஸோ இவ்வளவு டிமாண்ட் இருக்கும்போது சப்ளை இருந்தே தீரும். ஏன்னா huge money is involved. Srikanth அவர் சொன்னது போல் நீங்கள் நகைச்சுவையாக சிரிச்சுக்கிட்டு சம்பளத்தை கொடுறான்னா எனக்கு பதிலாக பாக்கெட்டை கொடுக்குறாங்க, இது ஈஸி இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் மாலதி. நான் this is highly அடிக்டிவ்னு சொன்னேன் நான். அவர் ஸ்ரீகாந்தே சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி நான் 2 வாட்டி யூஸ் பண்ணோன்னே I got hooked, ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இல்லாமல் வெளியில் வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னு. இது போல் பிரபல நட்சத்திரங்களுக்கு பழக்கிவிட்டால் அந்த நடிகர் நடிகைகளை நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாமா முடியாதா? This racket has been going on from 2019 in Chennai. கிழக்கு கடற்கரை சாலையில் தான் இது போன்ற பார்ட்டிகள் நிறைய நடக்கிறது. நடுவில் நடுவில் வந்து இந்த மாதிரி இரவு நேர பார்ட்டி பஸ்டட் அப்படின்ட்டு நிறைய பேர் ஓடுனாங்க, கல்லூரி மாணவர்கள் சிக்கினார்கள்னா வரல, அங்கே எல்லாமே இருந்திருக்குது. If you recall, உங்களுக்கு கொஞ்சம் if you rewind உங்களுக்கு நினைவுக்கு வரும் என்று நினைக்கிறேன். விஆர் மாலில் இருந்த ஒரு பாரில் ஒரு பையன் குஷ்டு செத்து போனான், ஞாபகம் இருக்கா?
டிடின்னு சொல்லு, ட்ரக்கை வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துட்டாங்க.
ஓவர் டோஸு ஓடி, ஞாபகம் இருக்கா?
இருக்கு, நம்ம பேசியிருக்கோம் அதை, நம்ம டி நகர் ஆஃபீஸில் இருக்கும்போது பேசியிருக்கோம்.
3 வருஷம் இருக்குமா அது ட்ரக் கன்சம்ஷன். நம்ம எல்லாரும் செல்லக்கூடிய ஒரு மாலு விஆர் மாலு, அங்கே 2 பார், ஒரு பார் FL2 லைசன்ஸோடு இயங்குகிறது, இன்னொரு பார் FL2 licence இல்லாமல் இயங்குகிறது. டிசிஎஸ்லேயே இங்கே ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய பையன், சின்ன பையன், வெங்கட் ஆர் சம்திங் அவன் பேர், Praveen, you're right, Praveen.
பிரவீன். இல்லை, அது என் வட்டாரத்தில் கனெக்ட்
நீ சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்ன, ஒரே பையன் வீட்டுக்குலாம் சொன்னேன். அப்போது அங்கே அந்த ஓடியில் தான் சாகுறான் அவன்.
ஓடி தான்.
எனக்கு கூட இதாக இருந்துச்சு, குஷ்டு எப்படி குச்சா மட்டையாக வாங்க, இது என்ன குஷ்டு செத்து போகிறான்னு சொல்லும்போது ஆல்கஹால் இந்த ட்ரக் மிக்ஸு டெட்லி கம்பெனி அங்கே ஃப்ளோர்லேயே வந்து செத்து போகிறான். அன்னைக்கு சீரியஸாக நடவடிக்கை எடுத்திருந்தா இதை தடுத்துருக்கலாமா? அதையும் நம்ம நியூஸாக போட்டோம். அந்த டெத்து நடந்து ஒரு வாரத்தில் திருப்பி அந்த பார் ஓப்பன் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? நம்ம நியூஸாக போட்டோம். அப்போ ஒரு காவல்துறை அதை ஆராயணுமா இல்லையா? எப்படி செத்து போனான் அவன்? சரி, சட்டவிரோதமாக பார் நடத்துறீங்க, ஒரு பாரில் இருக்க லைசன்ஸை வச்சு இதுக்கு சரக்கு சப்ளை பண்ணி அதை விடு, இவன் எப்படி செத்து போகிறான்? உடம்புல ட்ரக் இருந்துச்சா? இது பண்ணுமா நம்ம? எப்படி அந்த டெத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கும்? பிளட்டில் இன்றைக்கி ஒரு ஸ்ரீகாந்தோட பிளட்லேருந்து நீங்கள் எடுக்கிறீங்க, அந்த இதில் கண்டுபிடிச்சிருக்க முடியும். கண்டுபிடிச்சிட்டு எங்கேருந்து இங்கே ட்ரக்கு வந்துச்சு? அண்டு நம்ம சேனலில் தான் போட்டோன்னு நான் நினைக்கிறேன். ஒர்க்கிங் டேயில் மதியம் 12 மணிக்கு டிஸ்கோத்தை நடக்கிறத கேள்விப்பட்டிருக்கியா? நம்ம பேசினதான் நினைவு எனக்கு. ஒர்க்கிங் டேயில் மதியம் 12 மணிக்கு நான் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன், நின்றுச்சு அது. அதுக்கப்புறம் ஒர்க்கிங் டேயில் மதியம் 12 மணிக்கு, இப்போ நார்மலாக அந்த டிஸ்கோத்தே பப்பு பார்ட்டிஸ்லாம் சாட்டர்டே நைட்டு நடக்கும், கரெக்டாக? ஒர்க்கிங் டேயில் மதியம் 12 மணிக்கு எதுக்கு? எதற்கென்றால் பள்ளி செல்லக்கூடிய மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்வதற்காக.
ஓகே, சாட்டர்டேனா பேரண்ட்ஸ் அனுமதிக்க மாட்டாங்க.
மாட்டிக்குவீங்க, எங்கே போகிறேன்னு கேட்பாங்க. நைட்டு என்ன வேலை உனக்கு? யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு போய் ஜாலியாக டான்ஸ் இதுக்குன்னே நடத்துகிறாங்க. லாபம் இல்லாமல் ஹோட்டல் நடத்துமா? அப்போது சென்னையில் நல்ல அதிகாரிகள், அருண் போல இல்லாமல் நல்ல அதிகாரிங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நடக்குது, அண்டரேஜ் ட்ரிங்கிங், அங்கே ட்ரக் இருக்கா இல்லையான்றது எனக்கு உறுதியாக தெரியாது, ஆனால் நான் உறுதி செஞ்சேன். கோவாலேருந்து ஒரு பிரபலமான டிஜே அப்போது வந்தார் அங்கே. இதெல்லாம் நான் ட்ராக் பண்ணுறேன். அந்த டிஜே போகிற இடத்துல ட்ரக் இல்லாமல் இருக்காதுன்னு எனக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அவன் யாருன்னா அந்த பப்லேயே வேலை செய்கிறவன். அவன் எனக்கு தகவல் சொல்கிறான், அண்ணே இங்கே ட்ரக் வருதுன்னுன்றான். நான் எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகிட்ட சொல்கிறேன், 2 இடத்துல சொல்கிறேன், சிட்டி போலீஸ்கிட்டையும் சொல்கிறேன், ப்ரொஹிபிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்குல்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்ககிட்டயும் சொல்கிறேன். ஒரு வாட்டி சிட்டி போலீஸ் போனாங்க, ஒரு வாட்டி ப்ரொஹிபிஷன் போனாங்க. அங்கே என்னென்னா ட்ரக் இருக்குதா இல்லையான்றது உங்களால் பிடிக்க முடியாது. அண்டர் ஏஜ் இல்லை, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன வயசு? 21 வயசாக குடிக்கிறதுக்கு? அது இருந்த 21 வயது.
ஆமாம்,
ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
18 கீழே தான் இருக்கும்.
18ன்னே வச்சுக்கோ. அது மது அருந்துற வயசு இல்லைல்ல, எப்படி ட்ரிங்க் சர்வ் பண்ணுறீங்க? அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் சென்று ஹோட்டலில் மிரட்டி கொஞ்சம் துட்டை வாங்கிக்கிட்டு சீல் வச்சிருவேன்னு சொல்லி மிரட்டி அது நின்றது. இது தொடர்ந்துருச்சு, அப்படியே இது தொடருது. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நம்ம அந்த ஏரியா பக்கத்து போகிறது இல்லைல்ல, அதனால நமக்கு தெரியல. எல்லா பப்லையும் கிடைக்கணுன்றாங்க. பொடி அல்லது பவுடர் இதுக்கு பேர். இதுக்கு அடுத்த கட்டமாக கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பங்களாவை மொத்தமாக வாடகைக்கு 3 நாட்கள் 4 நாட்களுக்கு வாடகை எடுத்துவிட்டு ரகசியமாக நேரடியாக நீங்கள் இன்ஸ்டாவில் போட்டிங்கன்னா தான் இப்போ பிடிச்சி கொடுத்துட்றாங்கல்ல, இன்ஸ்டாலே போடுவாங்க. அப்போது 12 மணிக்கு டிஸ்கோ தேனி, அதை வச்சு தான் நானும் எடுத்தேன். கேம் இருக்குல்ல, கேமில் சேட் இருக்கும் தெரியுமா,
பேசுவாங்க, சேட் இருக்கும்.
அதில் இன்விடேஷன் கொடுக்குறது, இன்விடேஷன் கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணுறது. இப்படி கீழே ஈசிஆரில் ஒரு பங்களாவில் இந்த இடத்துல போனோன்னா அங்கே இது கிடைக்கும் அது கிடைக்கணும், அன்றைக்கி ஜாலியாக இருக்கணும். அங்கே மென்பொறியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சின்ன பசங்க, கல்லூரிகள் இருக்குது, பொறியியல் கல்லூரிகள், பிரபலமான கல்லூரிகள் இருக்குது, பணக்காரங்களே படிக்கிற கல்லூரிகள் இருக்குது. இதெல்லாம் இப்படி வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நேற்று ஒரு கேள்வி மாலதி கேட்டாங்கன்னா நான் சரியாக புரிஞ்சுக்கல. அஜய் திமுக பின்புலம் கொண்டவர், ஏற்கனவே அங்கே தம்பி இந்த பொடி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார், எதுக்கு திமுகக்குள்ளே அஜயை அனுப்பணும்? அதானே நீ கேட்டது. திமுகக்குள்ளே அஜயை அனுப்பி திமுக அதிமுகவின் பொதுச் செயலாளராக அறியப்படக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நெருக்கமாக இருக்கக்கூடிய நபரை ஏன் இவர்கள் கையில் எடுக்க வேண்டும்? எந்த ஆட்சி வந்தாலும் வியாபாரத்துக்கு பங்கம் வந்துவிடக்கூடாது, புரியுதா?
இந்த கேள்வியை தான் சார் அஜய் வாண்டையார் கைதானதுலேருந்து நான் கேட்டுட்டு இருக்கேன்.
இன்றைக்கி தான் புரிஞ்சுது நீங்கள் அப்படி கேட்குறீங்க கேள்வி.
திரு mk stlien அவர்கள் பின்னாடி அஜய் வாண்டையார் இருக்காருன்னா அவர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பார்
நீங்களும் நானும் துபாய்க்கு அவர் கூட போக முடியுமாம்மா?
சார்? போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க முடியுமாங்க சார்?
முடியுமா?
அப்போது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறவர் ஆளுங்கட்சி திமுக தான் அப்படின்னும் போது அவர் ஏன் அதிமுகவுக்கு வரணும்?
வந்து எங்கே பொசிஷன் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா விட தெரிஞ்சிடும். ஒரு சாதாரண தொண்டனா இப்போ மாற்றுக் கட்சியினர் இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 பேர் போய் எடப்பாடி கூட ஃபோட்டோ எடுத்து போகல அப்படின்னே இல்லை. யார் மூலமாக உள்ளே போகிறாரு? ராஜ் சத்யன். ராஜ் சத்யன் யார்? இந்த லியோ கேட்டால் சொல்லுவார், இப்போ தான் அண்ணன், இப்போ தான் அண்ணன் லைனில் வந்தார்.
ஐடி விங்கு தலைவர்
அவங்க மூலமாக ஏன் போகிறாங்க? அப்பன்னு இருக்கும். இன்னொன்று போயிட்டு இன்னும் போஸ்டிங் கொடுக்கல, அவங்களே கிளைம் பண்ணுறாங்க விளையாட்டு அணிக்கு நாங்கள் இன்னும் நிர்வாகிகள் போடலன்ட்டு. நிர்வாகிகளை போடாமல் எதுக்கு செலவு பண்ணி கிரிக்கெட் விழா நடத்தி ஃபோட்டோவையும் ராஜ் சத்யன் ஃபோட்டோவையும் போட்டு டி நகரில் நம்ம பழைய ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் தான் அந்த கிரவுண்டு, அந்த கார் போகும் தெரியல, தெரியுதுல அந்த கிரவுண்டு, அங்கே தான் அந்த கிரிக்கெட் போட்டி நடக்கும்.
தெரியுது, கிரவுண்ட் தெரியுது.
எதுக்கு செலவு பண்ணுற? பிரசாத்தும் அஜய் ரோஹனும் ராஜ் சத்யனுக்கு தலா 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறார்கள். எதுக்குன்னு தெரியுதா? எங்களை கொண்டு போய் பொசிஷன் பண்ணு. நான் மீண்டும் மீண்டும் வந்து ராஜ் சத்யனுக்கு இது தெரியாமல் இருக்கலாமே என்று நான் கேட்கும்போது சும்மா யாருங்க 1 கோடி ரூபாயை தூக்கி கொடுப்பா சொல்லுங்கன்று தான் என்னிடம் பதில் கேள்வி கேட்கிறார்கள். இப்போ எப்போ பார்த்தாலும் நான் இப்போ தான் அண்ணன்ட்ட இருந்து வரேன், அண்ணன் வீட்டிலேருந்து தான் வரேன், அண்ணன் இப்போ தான் ஃபோன் பண்ணார், அண்ணன் சாப்பிட்டியான்னு கேட்டார்.
பிரசாத்தை வந்து திருமணமாகி இந்த அடுத்த பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ட்வீட்டு போட்டு வச்சிருக்காரு.
கவனிங்க, நல்ல மேட்டர் மாலதி நினைவுபடுத்தினாங்க.
இப்போ அது சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு.
இப்போது கொஞ்சம் கவனித்து பாருங்கள், வேற எந்த மாநில மாவட்ட அணியோட நிர்வாகிக்காவது திரு ராஜ்சத்யன் அவர்கள் இவ்வளவு உவகையோடு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா? பார்த்தீங்களா அந்த ட்வீட்டை?
எல்லா விஷயமும் சொல்லிருக்காரு.
ஒரு வருடம் தவறாமல் எப்போதும் எங்களுக்கு துணை நிற்கக்கூடிய பிரசாத் அவர்களுக்கு என்ன துணை நின்றாரு சொல்லுங்கள்? நம்ம நேற்றே இதை பேசணும், லைட்டாக தொட்டுட்டு போயிடுவோம். என்ன துணை நின்றாரு? ஐடி விங்க்கு பிரமாதமாக செய்யக்கூடியவனா நபரா திரு பிரசாத்? ஒரு எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு கிரியேட் பண்ணி, எல்லா விங்குக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு கிரியேட் பண்ணி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் அடித்து தரமட்டமாக்கி அதிமுகவோட IT wing தான் நம்பர் 1 IT wing என்று உருவாக்கினார்னா எங்களுக்கு துணை நிற்கக்கூடியன்னு சொல்லலாம். ரீட்வீட் பண்ணுறதுலாம் துணை நிற்கிறதாயா? ரீட்வீட் பண்ணுறது துணை நிற்கிறதா? என்ன துணை நின்றார் சொல்லுங்க நீங்கள். ஏன் போடுறாரு இப்படி? இப்போ தங்களது வியாபாரத்திற்கு பங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இவரை உள்ள நுழைக்கிறாங்க. புரியுதா? நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான். முதல்வரோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அன்பில் மகேஷோடு அவ்வளவு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், வாளாடி கார்த்தியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், அதிமுக ஃபஸ்ட்டு தவெகவில் முயற்சி செய்கிறார்.
யார்? அஜய்.
அஜய் எதுக்குன்னா எல்லா இடத்துலையும் போய் கீ பொசிஷனில் உட்காந்துக்கணும். புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
நான் தொடக்கத்தில் என்ன நினச்சேன்னா ஸ்பை வேலைக்காக தான் அப்படி தான் நம்ம விமர்சனமே வச்சோம் இல்லையா?
இல்லை, அதையும் பண்ணியிருக்காங்க
அதையும் பண்ணியிருக்கலாம், அது பை ப்ராடக்ட்டு.
அஜய் வாண்டையார் பற்றின இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, நிறைய இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸான வீடுகளுக்கு மெய்டுங்களை அனுப்பி அதன் மூலமாக ஸ்பை பண்ணுறது.
இது ஒரு வேலையாம்மா? அடுத்தது நான் சொல்கிறேன், ஸ்ரீகாந்த் பற்றி பேசணும் ரைட்டா? ஸ்ரீகாந்தை பழக்கப்படுத்தி சினிமா கெடுக்கிறேன்ட்டாங்க. அஜயும் பிரசாத்தும் இந்த லார்ட் ஆஃப் the rings pole, radio room போல் பெரிய பெரிய பப்புகளுக்கு போகிறதுக்கான அங்கே யார் வருவா?
பணக்காரர்கள், செல்வந்தர்கள், நடிகர்கள்.
செல்வந்தர்கள் தான் வருவாங்க.
கான்ட்ராக்டை டெவலப் பண்ணுறது. அங்கே வர்றவங்க குடிக்கிறாங்க, குடிக்க தான் வர்றாங்க. பப்புக்கு எதுக்கு வர்றாங்க? குடிக்க தான் வர்றாங்க. இது தனி. சென்னையிலேருந்து டெல்லிக்கு விமானத்திற்கு போகிறீர்கள், பிஸ்னஸ் கிளாஸ் எடுக்கிறது. பக்கத்தில் ஒருத்தர் பிஸ்னஸ் கிளாஸ் யார் வருவா? 3 மடங்கு. டெல்லிக்கு ஃப்ளைட்டு 5000 ரூபா டிக்கெட்டுன்னா பிஸ்னஸ் கிளாஸில் 28,000 ரூபா வரும். சார் உட்காந்துருக்காங்களா? சார் நீங்கள் யார்? சார் நான் admk ஐடிவி, இவர் கூட தான் இருக்கேன். இப்போ உங்களுக்கு இபிஎஸ் எல்லாம் தெரியும் சார்? வார வாரம் இபிஎஸ் வீட்டில் தான் சார் இருப்பேன் நான். அவர் சும்மா சும்மா என்ன தம்பி சென்னையிலே இருக்கீங்க எப்போ கேட்டாலும் சொல்கிறாருன்றதுக்காக சேலத்தில் நானும் ஒரு ராஜசத்திலும் சேர்ந்து ஒரு வீடு எடுத்து வச்சுருக்கோம். போன வாரம் கூட போயிட்டு வந்தோம் சார் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஒரு தொழில் செய்பவராக இருந்தால் என்ன நினைப்பார்? அதிமுகவோட பொதுச் செயலாளரோட நெருக்கமாக இருக்கா, நாளை பின்ன நமக்கு உதவும் சொன்ன உடனே இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்கன்றது சொல்கிறேன். சார் நாளைக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்க வர்றீங்களா? எங்கே? ஈசிஆரில். இப்போ உங்களுக்கு மது பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இருந்துச்சுன்னா பார்ட்டி தானே ஜாலியாக போயிட்டு வருவோமே போவீங்க. போன உடனே இது சும்மா மோந்து பாருங்க சார் கொடுக்குறது, சும்மா பண்ணிவிட்டு இதில் 10ல் 8 பேர் மாட்டிக்கும். இது என்னது வெள்ளையாக இருக்குது, சும்மா போடுங்க சார், இழுக்கு சார் தெரியும், நல்லா இருக்குதே, கண்ணெல்லாம் பளிச்சுன்னு தெரியுது, அவ்வளோதான். அடுத்த வாட்டி நீங்களே கேட்பீங்க சார் இந்த ஏதோ மோந்து நாலாவது வாட்டிலேருந்து நீ செலவு பண்ண. ஸோ கான்ஷியஸாக பிரசாத்தும் அஜயும் தங்களோட கிளையண்ட்ஸை விரிவாக்கிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஆபீஸ் தேடிக்கிட்டு இருந்தோம், உங்களுக்கு தெரியும். கட்டிடம் கிடைப்பது எவ்வளோ சிரமம் என்பதும் தெரியும். சென்னையின் மையப்பகுதிகளில் வாடகை எவ்வளவு என்பதும் தெரியும். சென்னை அண்ணா சாலையில் வால்வோ ஷோரூம் இருக்கக்கூடிய கட்டிடத்திற்கு வாடகை எவ்வளோ இருக்கும்?
ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோங்க சார்?
ஸ்கொயர் ஃபீட்லாம் தெரியல, ரஃபா அந்த பில்டிங்க்கு
2 லட்சம்.
2 3 3 4 5 லட்சம் இருக்கு அது.
30 முதல் 40 லட்சம் மாத வாடகை.
ஆமாம், காருங்க நிறைய நிறுத்தணும்ல.
மவுண்ட் ரோட் சிஎம் வீட்டுக்கு பக்கத்தில் கார்னர் இடம்.
இல்லை, கார் நிறுத்துறதுக்கும் ஸ்கொயர் ஃபீட் அதிகம் தேவைப்படும்.
அந்த பில்டிங்கில் மேலே நீங்கள் அஜய் வாண்டையார் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஏஜே அசோசியேட் சொன்னேன்ல, சும்மா ஒரு ஆபீஸு.
அது என்ன சார் கம்பெனி அது?
என்ன கம்பெனின்னா ஏதோ ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு ஆஃபீஸ். ஆஃபீஸ் எங்கே இருக்குது? சிஎம் வீட்டுக்கு பக்கத்தில். அங்கே எங்கே வால்வோ ஷோரூம் தெரியுமா? ஆமாம், அதுக்கு மேலே. என்ன வேலை பண்ணுறீங்க? போதை மருந்து கடத்துகிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? பிசினஸ். அண்டு நீலாங்கரையில் அவரது மனைவி தொடங்கிய அந்த பியூட்டி அண்டு நெயில் தொடர்பான பிஸ்னஸ், அது பதிவு செய்யப்பட்ட நிறுவனம். இது எதுலேருந்து இதெல்லாம் தொடங்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ கேஷு என்ன பண்ணுறது? லாண்ட்ரு பண்ணும், சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வரணும். அதை அந்த அந்த பியூட்டி இதுன்ட்டு பார்த்தீங்கல்ல நீங்கள், அதில் டெய்லி வந்து நெயில் பாலிஷ் போட்டுட்டு 1 லட்ச ரூபா நெயில் பாலிஷ் போட்டு விட்றதுக்கு கொடுத்தாங்கன்ட்டு வர வைங்க. அண்டு இன்னும் வருது கேஷ். அடுத்து அதை என்ன செய்வது? சினிமா எடுப்போம். என்னப்பா பாட்டு இது?
அதிகாலையா?
அதிகாலையா அவிழ்ந்த ஸோ அதை எடுத்து தீங்கிரை என்று ஒரு திரைப்படம் எடுப்பது.
அவிழாத கலை.
இன்னும் கொஞ்சம் துட்டு வருது. இது என்னது, அந்த படம் எடுத்தது போக இவ்வளவு பணம் வருகிறதே, இன்னொரு படம் எடுப்போம். அடுத்த படத்தின் பேர் ரெட் அண்ட் ஃபாலோ. யார் ஹீரோ?
அஜய் வாண்டியர்.
எக்ஸாக்ட்லி. யார் ஹீரோயின்?
அவங்க ஒய்ஃபா?
எஸ். இது இந்த வாழ்க்கை தங்கு தடை இல்லாமல் தொடர வேண்டும். அதற்கு ஆல்ரெடி திமுகவில் தான் இருக்கோம். திமுகவில் தம்பி வாளாடி கார்த்தி உள்ளிட்டோர் இந்த தொழில் தங்கு தடை இல்லாமல் நடப்பதற்கு உதவி செய்கிறார்கள். வருண் 2021 முதல் தொடர்ந்து இந்த தொழிலுக்கு உதவி செய்து வருகிறார். ராமநாதபுரம் எஸ்பியாக இருக்கும்போதிலிருந்து அவர் இந்த தொழிலுக்கு உதவி செய்து வருகிறார். அதிமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் அதற்குத்தான் உள்ளே செல்வது. பிரசாத் அங்கிருந்து இருக்கிறார். நான் இன்னும் பட்டு ஒரு ராஜ் சத்யனோடு பழகியவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் பிரசாத் போதை வியாபாரம் பண்ணுறான்றது ராஜ் சத்யனுக்கு தெரியாமல் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. But I just want to give him the benefit of doubt. ஆனால் சரி, என்ன தொழில் பண்ணுறானே தெரியலனா கூட அஜய் ஒரு 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கான், பிரசாத் ஒரு 1 கோடி ரூபாய் கொடுத்துருந்தா எங்கேருந்து வருகிறது என்று நீங்கள் கேட்கணுமா வேணாமா? இது எதுவுமே தெரியாமல் நீங்கள் எப்படி இந்த ஒரு இவ்வளோ பெரிய கட்சியோட நிர்வாகியாக இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் அண்ணன் கூட இருக்கிறீங்கன்னா, உங்கள் கூட பிரசாத் இருக்கார், நீங்கள் அண்ணன் கூட இருக்கீங்க, உங்கள் கூட பிரசாத் இருக்கார், எப்படி இது? பிரசாத் சினிமா எடுக்கிறது கூட உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். இது எப்படிப்பட்ட சிக்கலை நாம் 6 மாதத்துக்கு முன்பே எச்சரித்தோம். அப்போதே கவனமாக இருந்து நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்று இந்த சிக்கலை சந்திக்க வேண்டிய தேவை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்டிருக்காது. அங்கே சுற்றி இங்கே சுற்றி இன்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மகன் திரு மிதுன் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் குறிவைத்து தாக்குகிறது. பார்த்தீங்களா?
பார்த்தேன் சார். நேற்று அவங்க IT wing பேஜிலே வந்து போட்டிருந்தாங்க.
ஸோ ஏடிஎம்கேனா வந்து ட்ரக் மாஃபியா கூட்டம். dmk IT wing வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.
போட்டு போடுறாங்க. எப்படி லிங்க் பண்ணுறாங்க?
பிரசாத் IT wing நிர்வாகி. பிரசாத் IT wing நிர்வாகியாக இருப்பதால் மிதுன் எப்படி இதில் சம்மந்தப்படுவார்? மிதுன் IT wing பார்க்குறாரா?
இல்லை,
அப்படி பிரசாத் அப்போ எப்படி சம்மந்தப்படுத்துகிறாங்க சொல்லுங்கள்?
ஒரு ராஜ்யத்தின் கூட வந்து நெருக்கமாக இருக்கிறார்,
ராட்சத்தின் பேர் அதில் வரல, கவனிச்சிங்களா? சில இடங்களில் வருது, சில இடங்களில் வரல. இப்போது நீங்கள் கவனமாக பார்த்தால் லிங்க் பண்ணுறதா இருந்தால் ராட்சத்தின் மூலமாக தான் லிங்க் பண்ண முடியும். ஏன் இந்த லிங்க் வருது? இப்போ தான் அண்ணன்ட்ட பேசிட்டு வரேன்றது மாதிரியே இப்போ தான் அண்ணன் பையன்கிட்ட பேசிட்டு வரேன்னு உருட்டுறது. இதை இவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மிதுனுக்கு இது தெரியாது. Mithun he is doing some business. Dravida Munnetra கழகத்தை போல இங்கே அந்த கலாச்சாரம் கிடையாது. ராட்சத்தின் அதுக்கு விதிவிலக்கு. லெகசி. பையன்கிட்ட ஒழுங்காக பிஸ்னஸை பாரு, இந்த கட்சியில் தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்றது எடப்பாடி தெளிவாக சொல்லியிருக்கார். அவர் மீண்டும் மீண்டும் வாரிசு அரசியல் என்ற விவகாரத்தை திரு பழனிசாமி கையில் எடுக்கிறாரா? அவருக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்கள்? என்ன பதில் சொல்லுவீங்க? அடுத்து இன்பநிதியை கூட்டின்னு வரீங்க. கலைஞர் டிவியில் எம்டி ரூமில் இன்டர்ன் பச்சையாக உதயநிதியை கொண்டு வந்து இளைஞரணி செயலாளர் ஆக்குறீங்க, எம்எல்ஏ ஆக்குறீங்க, டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்குறீங்க. அடுத்த முதலமைச்சர்னு வெளிப்படையாக அமைச்சர்களை வைத்து பேச வைக்கிறீர்கள். அன்பில் மகேஷ் பேசினாரா இல்லையா? 2 முறை பேச வைக்கிறீங்க.
பேசினார்.
எடப்பாடி பழனிசாமி மேடையிலே சொல்கிறாங்க, பாருங்க, நான் இந்த கட்சியோட நான் கிளைக்கழக செயலாளர், நான் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் இன்னைக்கு வருவேன்னு நானே நினைக்கல, ஆனால் வரலாம் அதிமுகவில். இந்த மேடையில் இருக்கிறவங்க யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளராக வரலாம். இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த பதவிக்கு வரலாம். இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டுமே சாத்தியம். பேசுகிறாரா? ரெண்டாவது, தம்பி டாஸ்மாக் ஊழலில் மாட்டியதும் மகன் சிக்கினாரா? மகன் தலைமறைவாக இருந்தாரா? முன்னால் தலைமறைவானா வீட்டை குறிஞ்சியை விட்டு வெளியில் வராமல் இருந்தாரா? தம்பி தலைமறைவானாரா? இதெல்லாம் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்கல்ல, பதிலுக்கு அடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன இருக்குது? ஸோ டார்கெட் பண்ணு. இந்த வேலையெல்லாம் இது வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக கான்சன்ட்ரேட்டடாக இதை ஒரு நரேட்டிவாகவே பெண் உருவாக்கி 2 நாட்களாக இது நடந்து கொண்டு இருக்கிறது. என்ன காரணம் சொல்லுப்பா, நீ ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட் தானே, என்ன காரணம் ஏன் பெண் இந்த நரேட்டிவை எடுக்கணும்? பெண், ஐபேக், ஷோ டைம்,
அது எடப்பாடி மகனை வந்து
இந்த நரேட்டிவ் தான். ஏன் வந்து திரு பழனிசாமியோட மகனை குறிவைங்க அப்படின்ற ஒரு நரேட்டிவை dmk ஈகோ சிஸ்டம் எடுக்க வேண்டிய தேவை என்ன?
சரி, ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக சைடில் உதயநிதி அவர்களுக்கு வந்து ஜாஃபர் சாதிக் அரெஸ்ட் ஆனார்ல, அதுலேயும் தொடர்பு இருக்குது. இப்போ டாஸ்மாக்லேயும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு டேமேஜ் அவங்க அவருக்கு இமேஜுக்கே இது வந்து பெரிய டேமேஜ் ஆகப்பட்டது. ஓகேங்களா? நீங்கள் எடப்பாடி இந்த பக்கம் வந்து அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று வாரிசு அரசியல் இல்லை, இன்னொன்று வந்து அதிமுக தலைமையில் வந்து இல்லை அதிமுக அந்த கட்சியிலேயே வந்து அந்த மாதிரியான அலிகேஷனும் இல்லை. அதனால் நாம் வந்து அவருக்கு உள்ளே கொண்டு வரணும், மிதுனை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே ஒரு டிஃபேம் பண்ணுறதுக்கு, ஒரு அன்பாப்புலர் பண்ணுறதுக்கு பண்ணி மக்கள் மத்தியில் வந்து உதயநிதி பெயர் எப்படி அடிபட்டதோ அந்த மாதிரி மிதுனோட பெயர் அடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க
சார். இப்போ சார் யார் அந்த சார் அப்படின்னு கேட்டால் உடனே அதிமுகவில் ஒருத்தர் தூக்கி போட்டு இவர் தான் அந்த சார் அப்படின்றது தான் வந்து டிஎம்கேவோட எப்பவுமே பதிலாக இருக்கும். அதை மாதிரி உதயநிதியோட பேருக்கு டேமேஜ் ஆகுது, இதில் இன்வால்மெண்ட் ட்ரக்கு டாஸ்மாக்லலாம் இன்வால்மெண்ட் இருக்கா, உடனே மிதுனையும் இன்வால்வ் பண்ணி இரண்டு பேரையும் ஒரே தராசுல வைக்கிறாங்க.
இங்கே சொன்னது ரெண்டுமே கரெக்டு. இதை தாண்டி இன்னொன்று, கட்சி ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கு. ஆட்சிக்கு எதிராக மெல்ல மெல்ல கெட்ட பெயர் வளர்ந்து கொண்டே இருக்கிறது திமுக எதிராக.
திமுகக்கு எதிராக.
கட்சியோட பொதுச் செயலாளரையே மாத்திர நிலைமையில தான் இன்றைக்கி கட்சி இருக்குது. அண்டு நீங்கள் இந்த உடன்பிறப்பே வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நடத்துறதெல்லாம் சும்மா ஷோ. உள்ளுக்குள்ளே அவ்வளோ பஞ்சாயத்து இருக்குது. கட்சிக்காரனே காண்டில் இருக்கான். எந்த இஷ்யூவையுமே ஃபேஸ் பண்ண முடியல. போலீஸ் அட்ராசிட்டிஸ் ஒரு பக்கம் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எதிர்கட்சிங்க ஒரு அடி அடிக்குது, அடிச்சோடனே நீங்கள் டிஃபெண்ட் பண்ணுறீங்க. அஃபென்சிவ்க்கு போங்க, அவங்க டிஃபெண்ட் பண்ணிட்டோம் சார், அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ ஒரு எடப்பாடி பையனே இழுத்து விடுங்க சார். எப்படி இழுத்து விடுறது? ஸ்ரீகாந்த் அப்படி கிட்டத்தட்ட 2022 இறுதி 23 தொடக்கம் முதல் நான் தொடர்ந்து இவர்கிட்ட இவர் பிரசாத்துக்கிட்டேருந்து நான் அதை வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. அப்போது சென்னை காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? ஆன்டி நார்காட்டிக்ஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட் என்றெல்லாம் ஒன்றை உருவாக்கி இருக்கிறீர்களே, அப்போது இதை நீங்கள் பிடிக்கவில்லையா?
இங்கே தான் சார் எனக்கும் ஒரு கேள்வி வருது. இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேவும் ட்ரக்கு தான் விற்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இன்னைக்கு ஆளும் கட்சியாக dmk இருக்கு, அப்போ admk தான் ட்ரக் விற்கிதுன்னு உங்களோட வாதப்படியே எடுத்துக்கிட்டா கூட எதிர்கட்சிக்காரன் கூட ட்ரக் விற்கிறது அளவுக்கு தான் உங்க ஆட்சி இருக்கா?
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
போலீஸ் யார் கையில இருக்கு?
2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணா நகரில் கொக்கைன்னு 1 கிலோ ரோஹித்நாதன் என்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கொக்கைனை பிடிச்சி 1 கிலோ பிடிச்சி 20 கிலோ எடுத்து விற்றுட்டாங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? அதில் மெயின் சப்ளையரை பிடிக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு என்னால் அந்த சம்பவம் கேள்விப்பட்டப்போ என்னால் நம்பவே முடியல. இப்படிலாம் நடக்குமான்னு நினச்சேன் நான். ஒரு கிலோ மாட்டுது தம்பி, 1 கிலோ மாட்டினோன்னா அவனை பிடிச்சி கொஸ்டின் பண்ணும்போது, இன்ட்ராகேட் பண்ணும்போது அவன் சார் இங்கே இருக்குன்னு சொல்லி நான் போயிட்டு 10 கிலோ 10 கிலோன்னு நினைக்கிறேன், கரெக்டாக 10 கிலோ 20 கிலோ 10 கிலோ 10 கிலோ இன்னொரு இடத்துல கிடைக்குது.
10 கிலோ தான், 10 கிலோ.
இதை மட்டும் ரெக்கவரி காமிச்சு 10 கிலோ எடுத்து விற்றுட்டாங்கப்பா.
எவ்வளோ காசு வந்திருக்கும் பாருங்க.
20-25 கோடி இருக்குன்றாங்க, எடுத்து விற்றுட்டாங்க.
வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம் பிடிச்ச போலீஸ்காரங்களாம்.
இவங்களுக்கு அந்த குடும்பம் தலையிட்டுச்சு தம்பி.